Hello guys, welcome to cooking with Geetha. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். நான் இப்போ ஒரு சூப்பரான அட்டகாசமான ஒரு காரம், அதாவது பத்திய குழம்பு தாங்க. இது காரக்குழம்புன்னு கூட சொல்லலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். பார்க்கவே எப்படி இருக்குது பார்த்தீங்களா? உங்களுக்கே கண்டிப்பாக எப்படி இருக்குங்கிறத கண்டிப்பாக உங்களால்
அரசக்க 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 அரசக்க.
குழம்பு அப்படி தாங்க டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். பார்க்கவே இருக்கிறத வச்சு நீங்கள் கண்டுபிடிக்கலாம். இப்போ வந்து எப்படி பண்ணலாங்கிறத நம்ம பார்க்கலாம். மறக்காமல் நம்ம சேனலையும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். அப்பப்போக்கு வந்துட்டு போங்க சேனலுக்கு. முதல்ல வந்து மண்பானையில் தான் பண்ண போகிறேன். மண்பானை சட்டி போட்டாச்சு. ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு எடுத்து போட்டுக்குங்க. அப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை. அதை நல்லா வாசனை வர அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. வறுத்ததுக்கப்புறம் கொஞ்சம் ஸ்மெல் வரும், வாசனை வரும். வந்ததுக்கப்புறம் ஓரங்கட்டி எடுத்து வச்சுருங்க. அதுக்கப்புறம் அதே மண் சட்டியில் எண்ணெய் நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. மிக்சி ஜாரில் எடுத்து போட்டுட்டேன். நல்லெண்ணெய் விட்டுட்டு கடுகு ஒரு டேபிள் ஸ்பூன், ஜீரகம் ஒரு டேபிள் ஸ்பூன், மிளகு கொஞ்சம், வெந்தயம் ஒரு கால் டேபிள் ஸ்பூன், வரமிளகாய் எல்லாத்தையும் தாளிச்சு விட்டு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை போட்டுட்டு ஐம்பது கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்குங்க. நல்லா வதக்கும் போது இந்த பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கிட்டு பூண்டையும் ஒரு பத்து பதினஞ்சு பல் பூண்டையும் போட்டுட்டு அதையும் நல்லா வதக்கிக்கிங்க. வதக்கிட்டே இருக்கும்போது நடுவில் வந்து என்னென்ன பொருள் போடணும் அப்படிங்கிறத சொல்கிறேன். தக்காளி பழத்தை நல்லா அரைச்சி விடுங்க. பெருங்காயம் வாசனைக்கு எடுத்து போட்டுருங்க. மஞ்சள் தூள், மிளகாய் தூள், அப்புறம் புளித்தண்ணி, நாட்டு சக்கரை கொஞ்சம் போட்டால் தாங்க டேஸ்ட்டாக இருக்கும். உப்பையும் போட்டுட்டு புளித்தண்ணியை ஊற்றிட்டு நம்ம அப்படியே இப்போ கொதிக்க விட போகிறோம். கொஞ்ச நேரம் மூடி.
இந்த அவமானம் உனக்கு தேவையா?